விவசாயிகளுடைய வேண்டுகோளை ஏற்று விவசாயிகள் நடத்துகிற மாநாட்டில் இயற்கை விவசாயிகள் மாநாட்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகிற பத்தொன்பதாம் தேதி நண்பகல் பன்னிரெண்டு மணி அளவில் வருகை தர இருக்கிறார் அவருடைய வருகை என்பது ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பார்வையை திருப்பியிருக்கிறது காரணம் விவசாயிகள் நடத்துகிற மாநாட்டில் விவசாயிகள் அழைப்பின் பேரில் அவர் பங்கேற்க இருக்கிறார் இந்த மாநாடு அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இயற்கை விவசாயத்தை மேம்படுத்துவதற்கும் மண்ணை வளப்படுத்துவதற்கும் நஞ்சில்லா உணவை உற்பத்தி செய்வதற்கும் அடிப்படை கொள்கையை வகுத்தவர் மறைந்த ஐயா நம்மாழ்வார் அவர்கள் அவர்கள் பிறந்த மண்ணில் அவர்களோடு பழகிய அவர்களோடு வாழ்ந்த அவர்களோடு பணியாற்றிய விவசாய சங்கங்களினுடைய தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பதும் அவர்களிடத்திலே கருத்துக்களை கேட்டு ஒரு கொள்கை முடிவை மத்திய அரசு எடுக்கும் என்கிற நம்பிக்கையோடு அழைத்திருக்கிறோம் அதற்கான மாநாடு தயாரிப்பு பணிகள் முழுமையும் நிறைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது இதில் மிகப்பெரிய ஒரு படோடபோ விளம்பரமோ எதுவுமே கிடையாது விவசாயிகள் நடத்துகிற மாநாடு அவர் எந்த அரசியல் கலப்பும் இல்லாத வகையில் விவசாயிகளோடு கலந்து பேச வேண்டும் என்று விரும்பியிருக்கிறார் அதற்கான வகையில் நம் தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய இயற்கை விவசாய காய்கறிகளிலிருந்து அனைத்து பொருட்களும் இங்கே காட்சிப்படுத்தப்பட இருக்கிறது அந்த காட்சி கூடத்தை அவர் நேரடியாக பார்வையிடுகிறார் அந்த விவசாயிகளிடம் அவர் நேரடியாக கலந்துரையாடல் செய்கிறார் இதை எப்படி உற்பத்தி செய்கிறீர்கள் இதை சந்தைப்படுத்துவது என்ன பிரச்சனை இருக்கிறது உற்பத்தியை மேம்படுத்துவதற்கு என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறீர்கள் என்கிற கருத்துக்களை எல்லாம் நேரடியாக அந்த அரங்கங்கள் அமைத்திருக்கிற அந்த உற்பத்தியாளர் குழுக்கள் அந்த தொழில்நுட்ப இயற்கை வேளாண் தொழில்நுட்ப வல்லுநர்களிடம் நேரடியாகவே கலந்துரையாட இருக்கிறார் இதில் தமிழ்நாடு முழுமையிலும் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலிருந்து விவசாயிகள் பங்கேற்க இருக்கிறார்கள் கர்நாடகா புதுச்சேரி ஆந்திரா தெலுங்கானா கேரளா போன்ற மாநிலங்களிலிருந்தும் விவசாயிகள் பங்கேற்க இருக்கிறார்கள் எதிர்காலத்தில் இந்த விவசாயத்தை மீட்டெடுப்பதற்கும் விவசாயிகளை பாதுகாப்பதற்கும் விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருளை சந்தைப்படுத்துவதற்குமான கொள்கை வடிவங்களை எங்கள் அமைப்பின் சார்பில் ஒரு மிகப்பெரிய ஆய்வாளர்கள் விஞ்ஞானிகள் கொண்ட குழு அதற்கான அறிக்கையை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதனை நாங்கள் பிரதமரிடம் அளிக்க இருக்கிறோம் அன்றைக்கு காலையில் விவசாயிகள் ஒன்பது மணிக்குள்ளாக இந்த அரங்கத்திற்கு வந்துவிட வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறோம் அனைவரும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் அதே சிறப்பு விருந்தினர்களாக தர இருக்கிற பல்வேறு ஆளுமைகளுக்கும் பத்து மணிக்குள்ளாக உள்ளே வந்துவிட வேண்டும் என்று நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம் அவர்களுக்கும் அதற்கான அழைப்பை நேரடியாக வழங்கியிருக்கிறோம் ஒட்டுமொத்தமாக இது விவசாயிகள் மாநாடு எனவே இந்த விவசாயிகளுடைய கோரிக்கைகள் உலகம் முழுவதிலும் கொண்டு செல்வதற்கு பிரதமர் பங்கேற்கிற மாநாடு ஒரு வழிவகுக்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த மாநாட்டை நாங்கள் நடத்த இருக்கிறோம் விவசாயிகள் இந்த மாநாட்டை பொறுத்தவரையில் வேளாண் விஞ்ஞானிகள் என்பது உற்பத்தியாளர்கள் விவசாயிகள் தான் இதில் படித்த பட்டதாரி வேளாண் விஞ்ஞானிகள் இதில் கிடையாது நேரடியாக இயற்கை வேளாண் பணியில் ஈடுபடுகிற விவசாயிகள் நம்மாழ்வார் அதே போல் பாலேக்கர் உள்ளிட்ட அமைப்புகளிலிருந்து பிரதிநிதிகள் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள் அதை அவர்களோடு பயின்று வருகிற மாணவர்கள் இங்கே பங்கேற்க இருக்கிறார்கள் இந்த இயற்கை வேளாண் உற்பத்தியை எங்கு பார்த்தாலும் கொண்டு செல்வதற்கான நமது அண்டை கிராமத்தில் இருக்கிற தங்கவேல் போன்ற இயற்கை வேளாண் விஞ்ஞானிகளுக்கெல்லாம் இங்கே விருது வழங்கப்பட இருக்கிறது அவர்கள் எல்லாம் உலகத்திற்கு மாநாடு என்பது ஏதோ மிகப்பெரிய விஞ்ஞானிகள் அப்படி நடத்தப்படுகிற மாநாடு அல்ல இது முற்றிலும் பிரதமர் நேரடியாக உற்பத்தியாளர்களோடு நேரடியாக களத்திலே இருப்பவர்களோடு கலந்துரையாடி அதற்கான கொள்கை திட்டங்களை எதிர்காலத்தில் வகுக்க வேண்டும் என்கிற நோக்கோடு அவர் பங்கேற்கிறார் விருது மொத்தம் பத்து பேருக்கு பிரதமர் கொடுக்க இருக்கிறார் அதற்கான பட்டியல் தயார் செய்து அனுப்பியிருக்கிறோம் அனைத்துமே மிகப்பெரிய ரகசியம் காக்கப்பட வேண்டியிருக்கிறது இரண்டாவதாக பாதுகாப்பு என்பது முதன்மையான விஷயமாக இருக்கிறது பிரதமரே கலந்து கொள்கிற விழா என்கிற போது அதற்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் விவசாயிகளுக்கு இருக்கிறது எனவே அதையெல்லாம் கருத்தில் கொண்டு அதிகமான எண்ணிக்கையில் மேடையில் ஏறுவதையும் தவிர்க்க வேண்டிய நெருக்கடி இருக்கிறது அதிகமானவர்கள் மேடையில் அமர்வதற்கும் வாய்ப்பு இல்லாத நிலை இருக்கிறது ஏன்னா பாதுகாப்பு விஷயம் என்பது மிக நெருக்கடியான காலகட்டத்தில் ஒப்புக்கொண்ட அடிப்படையில் இருக்கு வர வேண்டும் என்கிற அடிப்படையில் வருகிறார் ஆகவே அவருடைய வருகை என்பது விவசாயிகளோடு கலந்துரையாடல் அதற்கான தான் இந்த மாநாடு திட்டமிடப்படும் இந்த மாநாடு தென்னிந்திய அளவில் நடைபெறுவதால் நாங்கள் எந்த ஒரு மாநில முதலமைச்சரையோ அமைச்சர்களையோ குறிப்பிட்டு அழைப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கவில்லை மாறாக இது நேரடியாக கொள்கை திட்டம் வகுப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பிரதமர் கையிலே இருப்பதால் பிரதமருக்கு மட்டுமே அவருடைய ஒப்புதல் பெற்று இந்த விழா ஏற்பாடு செய்திருக்கிறது இது நேரடியாக தமிழ்நாட்டு உழவர்களோடு அவர் கலந்துரையாட வேண்டும் அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்க வேண்டும் அது எதிர்கால நலனுக்கு உகந்ததாக இருக்கும் என்கிற இயற்கை விவசாயத்தையே உருவாக்கியவர்கள் நம்மாழ்வார் போன்றவர்கள் அது தமிழ்நாட்டில்தான் உருவாக்கப்பட்டது அது உலகளாவிய அளவில் இன்றைக்கு விரிவடைந்திருக்கிறது எனவே தமிழ்நாட்டில் இருக்கிற அவர்களோடு வாழ்ந்த பழகியவர்கள்ட்ட மட்டுமே கருத்து கேட்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது எந்த அரசியல் பாகுபாடோ யாரையும் புறக்கணிக்க வேண்டுமோ இல்லை யாரையும் அழைக்க வேண்டும் என்கிற வேறுபாடெல்லாம் கிடையாது எங்களை பொறுத்தவரையில் விவசாய அமைப்புகளை ஒன்றிணைத்து இந்த மாநாடுகளை நடத்த இருக்கிறார் பிரதமரிடம் கொடுக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கைகள் பட்டியல் ஏதாச்சும் இருக்கா ஏதாச்சும் முக்கியமான கோரிக்கை என்பது இயற்கை வேளாண் உற்பத்தி இன்னைக்கு மண் மலட்டுத்தன்மை ஆகிவிட்டது அந்த மண்ணில் உற்பத்தி செய்ய வேளாண் பொருட்களே இன்றைக்கு நஞ்சாகிவிட்டது எனவே நோயாளி இல்லாத குடும்பங்களே இல்லை என்கிற நிலைக்கு மாறிவிட்டது இந்த பாதிப்பிலிருந்து மண்ணையும் மீட்டெடுக்க வேண்டும் நஞ்சில்லா உணவையும் உற்பத்தி செய்ய வேண்டும் அதனை சந்தப்படுத்தி உரிய உரிய விலை கிடைப்பதற்கான கொள்முதல் உத்தரவை வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் அதற்கான திட்டங்களோடு தான் அந்த மாநாடு நடத்தது இந்த பத்து பேர் குறிப்பிட்ட சாதனை பண்ணியிருக்காங்களோ உங்களுக்கு நேரடியாக அடையாளப்படுத்துகிற விதமாக அருகிலே இருக்கிற தங்கவேல் அவர்களுடைய பண்ணை இருக்கிறது அவர் நீண்ட காலம் இங்கே இருக்கிற தமிழ்நாடு முழுமையில் இருக்கிற கல்லூரிகள் மாணவர்களுக்கெல்லாம் அவர் பயிற்சி அளித்து வருகிறார் பாலேக்கருடைய வழிவந்தவராக அவர் இருக்கிறார் இன்றைக்கு தன்னுடைய வாழ்க்கையை இயற்கையோடு இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை முறையை அவர் அடையாளப்படுத்துகிறார் இவரை போன்றவர்களை தான் அடையாளப்படுத்தி விருதுகள் கொடுக்கிறோம் எத்தனை பேர் கலந்து வாழ்க்கை கிட்டத்தட்ட பிரதமர் பங்கேற்கிற நிகழ்ச்சி என்பது ஐயாயிரம் பேர் தான் நாங்கள் திட்டமிடுகிறோம் அதில் கூடுதலாக வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த அரங்கத்திற்குள் ஐயாயிரம் பேர் தான் அமர்விக்க முடியும் அதற்கான வகையிலே தான் திட்டமிட்டிருக்கிறோம் மிகப்பெரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதால் மிகப்பெரிய எச்சரிக்கையோடு மிகுந்த கவனத்தோடு இந்த மாநாட்டை நடத்த வேண்டிய நெருக்கடி இருக்கிறது அது உங்களுக்கெல்லாம் தெரியும் இன்றைக்கு இருக்கிற அசாரண நிலை உங்களுக்கு தெரியும் ஆகவே அதற்கான வகையில் கட்டுப்பட்டு தான் நடக்கிறோம் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதுதான் எங்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் இருக்கிறது நாங்கள் இந்த அடையாள அட்டை இல்லாமல் இன்று கூட இந்த அரங்கத்திற்குள் நுழைய முடியாது அளவிற்கு பாதுகாப்பு நெடுபடிகள் இருக்கிறதோ அது தேவையும் இருக்கிறது ஸ்டால் இங்கே பிரதமர் நேரடியாக பார்வையிடுவது அதை வந்து சிறுதானியங்கள் காய்கறிகள் பழ வகைகள் இது இயற்கை முறையில் உற்பத்தி செய்த அரிசிகள் உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தையும் அங்கே இடம்பெற செய்ய இருக்கிறோம் அவற்றை முழுமையும் அவர் பார்வையிட இருக்கிறார் கண்காட்சியில் இருக்கிறார் அவர் பார்வையிடுவதற்கென்று பாதுகாப்பு காரணம் கருதி உள்ளரங்கமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார் வேற வெளியில் டி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்க இருக்கிறது தொடர்ந்து இருபதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி இங்கே தொடர்ந்து நிகழ்ச்சிகள் கருத்தரங்குகள் நடைபெற இருக்கிறது பிரதமர் இல்லாமல் முக்கிய தலைவர்கள் முக்கிய பேச்சாளர்கள் யாரையும் நாங்கள் குறிப்பிட்டு திட்டமிட்டு அழைக்கவில்லை இது முற்றிலும் பிரதமர் நேரடியாக உழவர்களோடு உரையாடுகிற ஒரு மாநாடு விவசாயிகள் மத்திய வேளாண் துறை அமைச்சர் வந்தாலும் அது வந்த பிறகு தான் தெரியும் எங்களுக்கு அதற்கான எந்த திட்டமிடலோ அதற்கான முன் அறிவிப்போ எதுவுமே இதுவரையிலும் அரசின் சார்பில் வரவில்லை பிரதமர் பங்கேற்கிற நிகழ்ச்சி மட்டுமே தான் ஏற்பாடு செய்திருக்கிறோம் இதில் எந்த அரசியலும் இல்லை பிரதமர் வருகிற போது சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரும் வருவது என்பது மரபு அவர் வருவது என்பது எங்களுக்கும் அது ஒரு பயனளிக்கும் அவரையும் வருவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இது எல்லாமே பிரதமரை முன்னிறுத்தி நடத்தப்படுகிற பாடம் நாளைக்கு காலையில் எட்டு மணிலிருந்து பொது போக்குவரத்தை முழுமையும் நிறுத்த இருக்கிறார்கள் காவல்துறை ஆணையாளர் அதற்கான அறிவிப்புகளை கொடுத்திருக்கிறார் நாளை நாளை மறுநாள் அந்த பத்தொன்பதாம் தேதி காலை முதல் கனரக வாகனங்கள் கோவைக்குள் அனுமதிக்கப்படவில்லை அதேபோல மேம்பாலத்தில் போக்குவரத்து தடைசி ஏற்கிறார் ஏன்னா இதெல்லாம் பாதுகாப்பு கருதி பிரதமர் வருகிற நிகழ்வு பிரதமரே நேரடியாக உழவர்களை சந்திக்க வருவதும் அவர் அந்த பாதுகாப்போடு அவர் திரும்ப செல்வதும் தான் விவசாயிகள் கிடைக்கிற மிகப்பெரிய மரியாதையாகதே நினைக்கிறோம் எனவே கோவை பகுதி மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ஒத்துரிமை கொடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் சார்பில் நாங்கள் அறிவுகள் விடுகிறோம் அதற்கான அறிவுகூலை மாவட்ட ஆட்சியர் காவல்துறை ஆணையாளர் உள்ளிட்டோர் ஏற்கனவே அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் காவல்துறை சொல்லுகிற கட்டுப்பாடுகளுக்கு ஏற்ப நாங்களும் விவசாயிகளும் நடந்து கொள்ள இருக்கிறோம் அதே போல பொதுமக்களும் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற எங்களுடைய வேண்டுகோளை நாங்கள் முன்வைக்கிறோம் வேளாண் துறை அமைச்சரை இரண்டு முறை சந்தித்து விவாதித்திருக்கிறோம் அவர் அதற்கான திட்டமிடல்கள் இருக்கிறார் அதற்கு அவருடைய ஆலோசனை அவருடைய பின்புலத்தோடு தான் பிரதமர் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார் ஆகவே அவர் பங்கேற்பாரா இல்லையா என்பது இன்று விவாதத்துக்குரிய அல்ல ஆனால் ஏற்கனவே ரெண்டு முறை அவரை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறோம் அவர் அதற்கான திட்டமிடலை பிரதமரிடம் சொல்லியிருக்கிறார் எல்லாம் பிரதமர் ஆய்வு செய்து தான் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார் கோவையில் இந்த மாநாட்டில் நடந்த கோவையில் நடப்பது என்பது கோவை கொடிசியா மைதானத்துக்கு ஒரு பெருமை இருக்கிறது அவர் பெங்களூர் நகரத்திற்கு வந்துவிட்டு இங்கே வருகை இருக்கிறார் பல்வேறு அவசர காலத்தில் ஒரு திட்டமிட்டு விவசாய நடத்துவது என்பது கோவையில் நடைபெற இருக்கிற இந்த கொடிசியா அரங்கம் தான் அதற்கு பாதுகாப்பு மற்ற எல்லா வசதிக்கும் அடிப்படையாக இருப்பதால் இந்த நகரத்தை நாங்கள் தேர்வு செய்திருக்கோம் இதில் எந்த நீங்க கேட்கிற கேள்வி கூட யார் எங்களுக்கு இடம் தேர்வு பண்ணல இதில் யார் எங்களுக்கு ஆலோசனை சொல்லல இது ஒட்டுமொத்தமாக விவசாயிகள் நடத்துகிற மாநாடு இது வேளாண் பல்கலைக்கழகம் இருப்பது என்பது ஒன்று ஆனால் இந்த கொடிசிய அரங்கம் குறைந்த செலவில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டு நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது என்கிற அடிப்படையில் மட்டுமே தான் இது உலக புகழ் வாய்ந்த இந்த கட்டடம் ஆகவே இதிலே வந்து பிரதமர் பேசுகிற போது விவசாய அமைப்புகளும் இதில் ஒரு கருத்தரங்கு நடத்த முடியும் என்பதையும் இயற்கை விவசாயத்தை பற்றியான ஆய்வுகள் இங்கே நடத்துகிற போது இது உலகளாவிய பார்வை திருப்பு என்கிற அடிப்படையில் தான் இந்த மாநாட்டில் ஏற்பட்டது பிரதமருக்கு மணிக்கு வரலாம் இந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கிற விவசாயிகள் அனைவருக்குமே அடையாள அட்டை கொடுக்கிறோம் அவர்கள் முன்னிலையில் தான் பிரதமர் உரையாற்ற இருக்கிறார் பிரதமர் சென்ற பிறகு நாலு மணிக்கு பிறகு அனைத்து விவசாயிகளும் தொடர்ந்து இந்த அரங்கங்களை பார்வையிடலாம் நடக்கின்ற கருத்தரங்கங்களில் இருபத்தி தேதி வரையிலும் பங்கேற்கலாம் அதை நான் விவசாயிகளுக்கு வேண்டுகோளாக தெரிவிக்கிறேன் காரணம் இந்த அரங்கத்தில் அமருகிற எண்ணிக்கையினுடைய அளவு ஐயாயிரம் அதற்கான திட்டமிடலு தான் அந்த மாநாடு ஏற்பாடு செய்திருக்கிறோம் எனவே பாதுகாப்பு என்பது முதன்மையானது விவசாயிகளுடைய கருத்தை மத்திய பிரதமருக்கு தெரிவிப்பது என்பது இரண்டாவது எனவே அந்த அடிப்படையில் இந்த இடத்தில் இதற்கான திட்டமிழ பிரதமருக்கு பிரதமரை பொறுத்தவரையில் அவர் அந்த அரங்கங்களை பார்வையிடுகிற போது அவருக்கு எது பிடிக்கிறதோ அதை அவரே எடுத்துக்கொள்கிறார் இது கடந்த காலங்களில் நடைபெறுகிற மரபுகள் சில கட்டுப்பாடுகள் இருக்குது நினைவு பரிசு வழங்குவதற்கு கட்டுப்பாடுகள் இருக்கிறது அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் நினைவு பரிசுகள் வழங்கப்படும் இதை பெரிய எங்கள் நாங்கள் விவசாயி நடத்துகிற மாநாடு

இருக்கைக்கு வந்துவிட வேண்டும் என்று நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கிறோம் பன்னிரெண்டு மணிக்கு மேல் அவர் வருகிற இருக்கிறார் மிக சரியாக அவர் ஒன்று ஒரு மணி ஒன்னே கால அளவில் வருவதாக திட்டமிடப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் அவர் வருவார் சார் ஆர்கானிக் ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம காசு கொடுக்குறோம் எல்லாருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறோம் வேளாண் பல்கலைக்கழக மூலமாக கேவி கே மூலமாக எல்லா வகையிலையும் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறோம் கல்லூரி மாணவர்களையும் கொண்டு வந்து இங்கே பார்வையிட வைக்க இருக்கிறோம் இது ஒட்டுமொத்தமாக இலவச அனுமதி இதில் யார் கட்டணம் யார் கேட்டாதானே இலவச அனுமதி